கால சாமயமான சந்தியாகால சாமாய நிகழ்விற்கு உங்கள் அனைவரையும் ஜனனின் தாழ் பணிந்து வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த மூன்றாம் கால சாமாயத்திலே நாம் வெற்றியாளர்களை போற்றி, பஞ்ச பரமேட்டியரை போற்றி தீபாரதியோடு நாம் இந்த அரட்டடிலே அறியாமல் அவர்களுக்கு பிராயச்சித்தம் லகுப்பிரதிக்கும் போர் முகமாக பிராயச்சித்தம் பூர்வமாக லகுப்பிரதிக்கும் வாசிக்கொள்ளும். அதனைத் தொடர்ந்து தியானத்தோடு அந்த கஷேத்திரங்களை, மங்கள கஷேத்திரங்களை மங்களம் அளிக்க தியானம் செய்வோம். பக்தி கூடி வணங்கி தியானம் செய்வோம் என்ற வகையிலே இந்த நிகழ்வின் தொடர்ந்து நடத்தி செல்வோம். தொடர் தொகுப்பாளர் இணைந்து பங்கேற்பாளர்கள் இந்த நிகழ்வு அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு முதல் நிகழ்வான தீபாரதியை வழங்குமாறு வீடுரை புரியுமாறு கொண்டு வீடுகளை வசிக்கும் திருமதி நிர்மலா ஐயனப்பனினார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள். நிர்மலாமா, ஆரத்தி வாசிக்கலாம் நீங்க. பிரேமலதா பன்ராஜ், நீங்க வாசிக்கிறீங்களாமா?
ஆ வாசிக்கிறேன் தம்பி. இந்த ஒரே நிமிஷம். புக்கு
சார் பாடட்டுங்களா? பாடுறாங்களா யாராவது?
இந்த பிரேமலதா நீங்க பாடுங்க, நீங்க பாடுங்க.
நீங்க பாடுங்கம்மா, பாடுறதுன்னா பாடு
பாடுறதுன்னா பாடிக்கினே இருங்க, பாடுங்க நீங்க.
பாடுங்க. இந்த என் புக்கு பேர் இல்லையே.
பாடட்டுங்களா?
ஆ தொடருங்க நிர்மலா.
ஆ பாடுங்க பாடுங்கம்மா, நீங்க தொடங்க.
தீபாரதி ஜெய தீபாரதி, தீபமங்கல தீபமங்கல தீபாரதி, தீபாரதி ஜெய தீபாரதி, தீபமங்கல தீபமங்கல தீபாரதி. ஆதிஜின பகவருக்கு தேவ தீபாரதி, அதித ஜின தேவருக்கு தீபாரதி.
ஐம்ப ஐம்பதமருள் தம் சம்பவர்க்கு தீபகாரதி, அபிநந்தனநாதருக்கு தீபகாரதி, அமலகுண சுமதியர்க்கு தீபகாரதி, அருளும் பத்ம பிரபதமக்கு தீபகாரதி, சுகமருளும் சுபாஸ்வருக்கு தீபகாரதி, ஜோதி சந்திர பிரபதமுக்கு தீபகாரதி, புஷ்பதந்த தேவருக்கு தே தீபகாரதி, புகழ் சீதளநாதருக்கு தீபகாரதி. தீபாரதி ஜெய தீபாரதி, தீபமங்கள தீபமங்கள தீபகாரதி. ஸ்ரேயாம்ச தேவருக்கு தீபகாரதி, ஸ்ரீ வாசுபூஜ்ய தேவருக்கு தீபகாரதி, விமலநாத அமலருக்கு தீபகாரதி, வீடு சேரனந்தருக்கு தீபகாரதி, தர்மநாத தலைவருக்கு தீபகாரதி, தக்க சாந்தி தேவருக்கும் தீபகாரதி, உந்து வெண்ணும் கோமாவிற்கு தீபகாரதி, குலமும் மர தீர்த்தகருக்கு தீபகாரதி, நல்லறம் சொல் மல்லியர்க்கு தீபகாரதி, நம் முனுசுரதமுக்கு தீபகாரதி, அமித இசை நமியருக்கு தீபகாரதி, அரிஷ்ட நேமிநாதருக்கும் தீபகாரதி, பச்சவண்ண பார்சவர்க்கு தீபகாரதி, பகரு மகாவீரருக்கு தீபகாரதி, பகரு மகாவீரருக்கு தீபகாரதி. தீபகாரதி ஜெய தீபகாரதி, தீபமங்கள தீபமங்கள தீபகாரதி. நன்றி, வணக்கம் சார். வாய்ப்பளித்தமைக்கு ரொம்ப நன்றி. கொஞ்சம் இடையில தடங்கள் ஏற்பட்டுடுச்சு சார், வணக்கம், மன்னிக்கவும். நன்றிங்க சார். அடுத்தது இன்னொரு தீபாரதி பாடுறாங்களா சொல்லுங்க. ஹலோ
பிரேமலதம்மா பாடுறீங்களா?
ஆ ஜி, லகு ஸ்ராப் கொஞ்சம் பாடட்டுங்களா?
ஆ, பாடுங்கம்மா.
ஆ.
யாரும் பாட்டு பாடினே இருந்துக்கிறாங்க போலுது. நானும் எனக்கு வெளியே வந்துச்சு. பார்த்துன்னு இருக்கும்போது எனக்கு
டவர் வேற, மழை பெய்யறதுனால டவர் விட்டு விட்டு வருதுங்க.
பார்த்துன்னு இருக்கும்போது க போயிடுது. போய் கரண்ட் போச்சு.
ஜெய பஞ்ச பரமதேவா சுவாமி ஜெய பஞ்ச பரமதேவா, துன்பம் அகற்றிய இன்பம் அளித்திடும் ஜெய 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 தேவா, ஜெய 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 தேவா. காதி எனும் வினை போக்கிய ஞான கேவல சுடராணி சுவாமி கேவல சுடராணி, தரிசனம் முதலா நான்மையும் அழகும் சாந்தியும் நீரடைந்தே, மனசாந்தியும் நீரடைந்தே. அஷ்ட கர்மம் எனும் பகைவரை வென்ற பின் சித்தராக உயர்ந்தீர் சுவாமி, சித்தராக உயர்ந்தீரே. அகிலத்தின் உச்சியில் நிலை பெற நின்று அனந்த காலம் சுகிப்பீ சுவாமி, அனந்த காலம் சுகிப்பீ. பஞ்சாச்சாரம் பொருந்திய கணதர பண்பின் தலைவராவே சுவாமி, பண்பின் தலைவராவே. ஆத்ம ஆராதனை புரிந்திடும் சாதுவர்க்கு அளவில் சுகம் தருவீர் சுவாமி, அளவில் சுகம் தருவீர். இருபத்தி ஐந்தாம் குணமுடனே திகழ் அதிசய சூரிகளே சுவாமி, அதிசய சூரிகளே. பரிவுடன் சீடரை படிப்பித்தேனி மகிமையில் ஆடிடுவீர் சுவாமி, மகிமையில் ஆடிடுவீர். அரசு நிகர்வை போகம் துறந்தே சாது வரும் மாணி, சகல சாது வரும் மாணி. ஞான தியான தபமுடனே மாந்த நன்மை அடைய செய்வீர் சுவாமி, நன்மை அடைய செய்வீர். பஞ்ச பரம பதம் அடைந்தே நீவி பரமேட்டிகளானி, நீவி பரமேட்டிகளானி. பாவமெனும் தீவினைகள் அகன்றிட பங்கைய பதம் அருள்வீர், நீவீர் பங்கைய பதம் அருள்வீர். ஜெய பஞ்ச பரமதேவா சுவாமி ஜெய பஞ்ச பரமதேவா, துன்பம் அகற்றிய இன்பம் அளித்திடும் ஜெய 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 தேவா, ஜெய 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 தேவா. வாய்ப்புக்கு நன்றிங்க ஜி.
இலை செடிகள் எவ்வளோ பூச்சி.
முடிச்சிட்டேன் ஜி.
தீபாரதியை வழங்கிய நிர்மலா அவர்களுக்கும் பிரேமலதா பொன்ராஜ் அவர்களுக்கும் நன்றி. அடுத்த நிகழ்வு லகு ஸ்ராவக பிரதிக்கிரமம். வசந்த தேனுங்களா வாசிக்கிறீங்களா?
ஆ வாசிக்கிறேன்க்கா.
சரி, ஏன்னா நீங்க வரலன்னா என்ன வாசிக்க சொன்னாரு. நீங்க மட்டும் இப்ப வாசிக்கிறதுன்னா வாசிங்க, இல்ல நான் வாசிக்கணும்னா கூட வாசிக்கிறேன். எப்படி?
ரெண்டு பேருமே வாசிக்கலாம்க்கா.
சரி, நன்றி. நீங்க ஆரம்பிங்க.
தீபாரதியை வழங்கிய இரு சகோதரிகளுக்கும் மிக்க நன்றி. நமோ அனந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆகிரியானம் நமோ உபஜாயானம் நமோ லோயே சவ்வசாகூனம். தர்சனஸ்து. தர்சனம் தேவதேவஸ்ய தர்சனம் பாபநாசனம் தர்சனம் ஸ்வர்கசோபானம் தர்சனம் மோட்சசாதனம். வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் ஸ்வர்கசோபானம் வந்தனம் மோட்சசாதனம். சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் ஸ்வர்கசோபானம் சாஷ்டாங்கம் மோட்சசாதனம். பிரதக்ஷணம் தேவதேவஸ்ய பிரதக்ஷணம் பாபநாசனம் பிரதக்ஷணம் ஸ்வர்கசோபானம் பிரதக்ஷணம் மோட்சசாதனம். நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் ஸ்வர்கசோபானம் நிர்மலம் மோட்சசாதனம். அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் ஸ்வர்கசோபானம் அர்ச்சனம் மோட்சசாதனம். மங்களம் பகவன் அர்ஹன் மங்களம் பகவான் ஜனஹ மங்களம் பிரதமாச்சாரியோ ஷடேஸ்வரஹ. பூஜ்ய நித்யேந்திர ஸ்ரீ உபசமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி. அடுத்த பேஜ் ஃபுல்லா நீங்க வாசிங்கக்கா. சுந்தரி அக்கா
வாசிக்கிறப்பா, நன்றி. லகு ஸ்ராவக பிரதிக்கிரமம். நமஹ சித்தேப்யஹ நமஹ சித்தேப்யஹ நமஹ சித்தேப்யஹ. சிதானந்தைக ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷாய நித்யம் சித்தாத்மனே நமஹ.
நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகிறோம். எட்டு கர்மத்தை வென்று பரமாத்ம இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகிறோம். ஹே பிரபு, நாங்கள் இதுவரை ஐந்து மித்யாத்வம், பன்னிரண்டு அவிரதம், பதினைந்து யோகம், இருபத்தைந்து கஷாயங்கள் முதலான ஐம்பத்தி ஏழு ஆசிரத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்பிரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மன வச்சன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் நூத்தி எட்டு வகை கர்ம ஆசிரமம் எப்போதும் நடைபெறுகிறது. மேலும் மூன்று தண்டங்கள் மன வச்சன காயம், மூன்று சல்யங்கள் மாயை, மித்யா, நிதானம், மூன்று காரவங்கள் தற்பெருமை, ரசரித்தி ரச ரித்தி சாதா, மூன்று மூடங்கள் தேவமூடம், உலகமூடம், பாஷந்தி மூடம், நாலு வகை ஆர்த்த தியானம், இஷ்டவியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம், நாலு ரௌத்ர தியானம், ஹிம்சானந்தம், மிருஷானந்தம், தேயானந்தம், சம்ரக்ஷணானந்தம், நாலு விகுதைகள் ஸ்ரீகதை, ராஜகதை, உணவு கதை, திருடுகதை. இவைகளில் நாங்கள் அனாதி காலமாக அஞ்ஞானம் மற்றும் மோக வசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டு இருக்கிறோம் மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். தொடரும்.
இந்த நிலையில் எங்களுக்கு இப்போது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்வோம். ஹே பிரபு, நாங்கள் மித்யாத்துவ வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் ஏழு லட்சம், இதர நிகோதம் ஏழு லட்சம், மண்ணுடலி ஏழு லட்சம், நீருடலி ஏழு லட்சம், நெருப்புடலி ஏழு லட்சம், வாயுடலி ஏழு லட்சம், தாவர உடலி பத்து லட்சம், இரண்டு இந்திரியம் இரண்டு லட்சம், மூன்று இந்திரியம் இரண்டு லட்சம், நான்கு இந்திரியம் இரண்டு லட்சம், நரககதி நான்கு லட்சம், விலங்குகதி நான்கு லட்சம், தேவகதி நான்கு லட்சம், மனிதகதி பதினான்கு லட்சம் முதலான எண்பத்தி நான்கு லட்சம் யோனி மற்றும் நூற்றி தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஐந்து லட்சம் கோடி குலத்தில் சூக்ஷ்மம், பாதரம், பர்யாப்தம், நிர்வருத்திய பர்யாப்தம், லப்தையா பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராக துவேஷம் செய்ததாலும் அந்த பாவங்கள் எட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பகவன், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம், வெதிக்கிரமம், அதிச்சாரம், அனாச்சாரம் மூலம் பாவங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். ஐந்து சாவரம் மற்றும் பிரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், ஏழு வேசனம் கடைபிடித்திருந்தால், ஏழு பயம் எட்டு மதங்களின் மூலம் எட்டு மூல குணங்களில் அதிச்சாரம் செய்திருந்தால், பதினைந்து பிரமாத வசத்தினால் பனிரெண்டு விரதங்களின் ஐந்து ஐந்து அதிச்சாரம் மொத்தம் அறுபது அதிச்சாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவாணு உரிய இடத்தில் இல்லாத போதும் ஏற்பட்ட பாவங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். வாசிங்க.
பகவன், எங்களுடைய ரௌத்ர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும்போது, நடக்கும் போது, அசையும் போது, தூங்கும் போது, புரண்டு படுக்கும் போது, வழியில் தங்கும் போது, பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் போது எங்களுடைய மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாபங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பகவன், சூஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போதும், படுக்கும் போதும், நான் படுக்கும் நாங்கள் படுக்கும் போதும், உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும், நடக்கும் போது, துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போது, சமையல் வேலை செய்யும் போது, மற்ற பிற செயல்களின் போது அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடைய செய்திருந்தால், மன வச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட அந்த எல்லா பாபங்களும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நாங்கள் எல்லா தினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள இருபது தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அகிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரியர்கள், ஸ்ராவகர், பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
பிரபு, நாங்கள் நிர்மால்ய பொருட்களை பயன்படுத்தியிருந்தால், சாமாயிகத்தில் முப்பத்தி ரெண்டு வகையான குற்றங்கள் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் ஐந்து இந்திரிய விஷயங்கள் மற்றும் மனத்தின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராக துவேஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடகசாலையில் நாட்டியம், பாட்டு சபையில் சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாபகர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்ரி நட்புணர்வு பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கிறோம். கர்மங்கள் சயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோள் ஆகும். எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருக்கும். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறர்க்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். உண்மையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். நான்கு வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும்.
ஹே பகவான், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்ம சுழற்சிக்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், மீதராத பரிமாணம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுகோளாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பயன் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய பிரார்த்தனை. லகு சிரார்த்த பொருட்கள் சம்பூர்ணம். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவச்சாயானம், நமோ லோயே சர்வசாகுணம். நன்றி.
நன்றி அக்கா.
அடுத்த நிகழ்வு யாரு?
நெறியாளர் அவர்களுக்கு மிக்க நன்றி. உடன் வாசித்த சகோதரிக்கும் மிக்க நன்றி. நிகழ்ச்சியின் அடுத்ததாக பக்தி செய்து வணங்க இவற்றை வழங்க
நான் ஆனந்தகுமாரிகா.
ஆ பக்தி செய்து வணங்க இவற்றை வழங்கிட ஆம், சென்னை ராயப்பேட்டையில் வாசம் செய்யும் அனந்தகுமாரி உதயகுமார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அக்கா. ஆ
வாருங்கள் அக்கா.
அழைத்தமைக்கு மிக்க நன்றி. குழுவில் இணைந்திருக்கும் அனைத்து பவ்யர்களுக்கும் அனந்த அனந்த நன்றி. சமக் தரிசனம். ஜெய் ஜினேந்திரா. ஆயிரத்தி எட்டு ஆதிநாத் பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து. பார்சுநாத் பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து. சுபார்ஸ்நாத் பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து. அருணாளரை போற்றி பக்தி செய்து வணங்குகிறேன். ஓம் கோமல கதலி பத்திரம் படிகம் பாலார்க்க கேமனி லாபம் பஞ்ச பரமேஸ்வரனம் பாவனம் பாப விநாசனம். ஓம் சதுரும் சதி தீர்த்தேசாம் சதுர்கதி நிவர்த்தையே விருஷபாதி மகாவீரான் பரியந்தான் பிரமாண்மேகம். ஓம் கிரீம் ஜம்பூர் தீப லட்சயோஜன சேதபத்ரா சாலதி பாண்டுகவன ஜென்மாபிஷேக கஷேத்திர சுதர்சனமேரு சம்மந்தி பூர்வ அபரவிஜேக கஜகந்த சத்குலாச்சல ஜம்பூர் லட்ச சால்மானி விரட்ச உத்தம மத்தியம ஜெகன்ய போகபூமி பரத ஐராவத உத்தரசேனி நவகூட பிரதான அஜித வர்த்தமான கால ஜினபிம்பேபியோ நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. ஓம் சர்வாத சித்திக்கு மேலே பனிரெண்டு யோஜனை உயரம் சென்ற அளவில் கிழக்கு மேற்கு ஒரு கயிறு அகலமும் தெற்கு வடக்கு ஏழு கயிறு அகலமும் ஆகிய அகலமும் ஆகியும் சித்து அதனுள் எட்டு யோஜனை உயரமும் நாற்பத்தஞ்சு லட்ச யோசனை விசாலம் ஆகிய சித்த சிலையில் நூத்தி எழுபது தர்மகண்டத்தில் உண்டான சிராவக ஜனங்கள் தபசுகளை கை கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மட்சேகம் செய்து மோட்சத்தை அடைந்த உத்கிருஷ்ட அவகான சித்தர் ஐநூத்தி இருபத்தஞ்சு உயரமும் ஜெகன்ய அவகான சித்தர் ஏழு முழ உயரமும் மத்தியம அவகான சித்தர் நாலா பிரகாரங்களாகவும் அப்படிப்பட்ட சித்த பரமேஸ்வரிகளுக்கு அனந்த அனந்த வாரம் சாஷ்டாங்கமாக நமோஸ்து நமோஸ்து.
ஓம் திரிகால திருலோக்கிய பவிஜனமகித தாசுத்ததி தீர்த்தங்கர பரமஜன தேவேபியோ நமோ நமக. ஓம் நந்தீஸ்வர பஞ்சமேரு சதுர்த்தி சவர அக்கரத்திம சைத்தாலய ஜினபிம்பேபியோ பரத பாகுபலி பவ்யஜின அஸ்தாவலம்பித தசலட்சண தசதர்மாய சோடச பாவனகாரணாய மகாதிசேபியோ ஜினகுண சம்பத்பத முக்திபத காரண ஸ்வரூபாய பஞ்சமகாவிரத பஞ்சசம்தி திரிகுப்தி பஞ்சாஸ்திகாய சத்ரவித நவபதார்த்தாய திரேயாம்சித்ய அத்தியா சாதனாய சர்வதோஷ பிராச்சித்யேபியோ நமோ நமக. ஓம் அனந்த ஞானாதி மூலோத்தர உத்தரோத்தர பிரகிதிகர்ம ரஹிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சன்மேதகிரி சம்பாபுரி பாபாபுரி ஊர்ஜந்தகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்த கஷேத்திர சித்தவரகூட சித்த சமூக கணதரவலிய சமூகாய வென்றும் எட்டு கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒரு அக்கரத்தி மஜின சைத்தியாலயங்களுக்கும் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு ஜின பிம்பங்களுக்கும் இருபத்தெட்டு மூலகுணமும் முப்பத்தாறு உத்தரகுணமும் பதினெட்டாயிரம் சீலாச்சாரமும் எண்பத்தி நாலு லட்ச குணவிரதமும் நூறு கோடி மகாவிரதமும் தரித்த சப்தரதி சம்பன்னர்களுமான கணதராதி பரமதேவர்களுக்கும் நாற்பத்தி ரெண்டு பரம ஆகமங்களை தரித்த மகாமுனிகளுக்கும் எட்டு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு சர்வ சம்யக்தருக்கும் நித்தியம் திருசந்தியா காலங்களையும் தீபதிரட்சணம் செய்து மூவேளையும் மூவலம் வந்து அனந்த அனந்த வாரம் சாஷ்டாங்கமாக நமோஸ்து நமோஸ்து. ஓம் குந்து குந்தாச்சாரியருக்கு நமோஸ்து நமோஸ்து. குணபத்ராச்சாரியருக்கு நமோஸ்து நமோஸ்து. ஏலாச்சாரியாருக்கு நமோஸ்து நமோஸ்து. வாமனாச்சாரியாருக்கு நமோஸ்து நமோஸ்து. சகலகீர்த்தி ஆச்சாரியாருக்கு நமோஸ்து நமோஸ்து. ஏலாச்சாரியாருக்கு நமோஸ்து நமோஸ்து. சகலகீர்த்தி ஆச்சாரியாருக்கு நமோஸ்து நமோஸ்து. ஜினாய நமகா, ஜினவராய நமகா, ஜினவிருஷபாய நமகா. அஷ்ட கர்மங்களை கெடுத்த அனந்த ஞானத்தை பெற்ற அருக பரமேஷ்டிகளுக்கும் சித்த பரமேஷ்டிகளுக்கும் அனந்த அனந்த வாரம் சாஷ்டாங்கமாக நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. ஓம் நமோ அருகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ ஓச்சாயானம் நமோ லோய சர்வசாகுணம். வாய்ப்பு தந்த நெறியாளர் ஜி அவர்களுக்கும் அழைத்த வாசுதத்தை அவர்களுக்கும் அனந்த அனந்த நன்றிக்கா.
செய்து வணங்குதலை அருமையாக வழங்கிய அனந்தகுமாரி அக்கா அவர்களுக்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியின் அடுத்ததாக பக்தி பயிலல்.
நன்றிக்கா.
நன்றி. பக்தி பயிலல், இதில் தத்துவார்த்த சூத்திரம் ஆழ பயிலல், அத்தியாயம் ஒன்று முதல் பத்து வரை ஸ்லோகம் வாசித்தல். அனைவரும் எல்லாருமே வாசிக்கலாமாக்கா?
வாசிக்கலாம்ப்பா.
சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க. எல்லாருமே ஒரு முதல் அத்தியாயத்துல இருந்து
கட் பண்ணிட்டு தனியா தானக்கா போடுவாரு சார்.
ஆ ஓகேக்கா, ஓகே.
சார் கிட்ட கேட்டுங்க சார்.
ஜி இருக்கீங்களா? ஜி
உலக நன்மை வேண்டல் சொல்லி முடிச்சிருங்க, அதுக்குள்ள வராத பாக்கலாம்.
சரி. தீபாரதி, லகுஸ்ராவக பிரதிகிரமணம், பக்தி செய்து வணங்குதல் இவற்றை அனைத்தையும் வழங்கிய வாசிக்க கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. உலக நன்மை வேண்டும். திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க செங்கோல், நன்கினது அரசனாள்க, நாடெல்லாம் விளைக மற்றும் எங்குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க எங்கள் பொங்கவன் பயந்த நன்னோ புகழுடன் பொலிக மிக்கே. எங்கள் பொங்கவன் பயந்த நன்னோ புகழுடன் பொலிக மிக்கே. ஜினகாஞ்சி சேவாதள கமிட்டியினரால் நடத்தப்படும் மாலை நேர சமாயத்தில் கலந்து கொண்ட மற்றும் கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. மீண்டும் நாளை காலை முதல் நிகழ்ச்சியிலோ அல்லது மதிய சாமாயிகத்திலோ அல்லது மாலை நேர சமாயத்திலோ கலந்து கொண்டு கலந்து கொள்ளலாம். அதுவரை ஆன்மனை ஆன்மனால் ஆராதி.